எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இருக்கேன். நீங்களாம் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். என்னடா த்ரீ நைட்டில் லைவ்னு பார்க்குறீங்களா? ஸோ நம்மளுடைய சொந்த ஊரில் தான் இருக்கிறோம். சும்மா நம்ம அப்படியே லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். டவர் பார்த்தீங்கன்னா இங்கே சரியாக கிடைக்காது. அதனால் வந்து நீங்கள் தான் கொஞ்சம் பொறுமையாக இந்த வீடியோவை பார்க்கணும். முதல்ல சொல்லிக்கிறேன், நிதானமாக இருந்து வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஏன்னா சுத்தமாக டவர் கிடைக்காது, விட்டு விட்டு கிடைக்கும். ஸோ அந்த ரோல் ஆயிடுச்சுன்னா யாரும் மன்னிச்சிட மன்னிச்சிடுங்க. ஏன்னா அந்த வீடியோ வந்து கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அம்மா வந்து எல்லோரும் காட்டுங்கண்ணே காட்டுங்கண்ணே. நீங்கள் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் வந்து வீடியோவே நம்ம வந்து போடலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுருக்கேன். இன்னும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து லைவில் காட்டலாம், லைவில் அவங்க பேசுகிறேன் நாங்கள், சரி பேசட்டுன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கிறோம். எத்தனை பேர்லாம் எங்கள் அம்மாவை பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கலாம். அதுவும் இல்லாமல் அப்படியே பாருங்கள், ஃபுல்லாக இருட்டுங்க, ஃபுல்லாக இருட்டு. ஸோ தெரு லைட் கூட பாருங்கள், அவ்வளோ தூரம் போனால் தான் தெரு லைட்டு இதுங்க கரெக்டாக. அதை பாருங்கள், தெரியுதுங்களே, ஒரு பச்சை கலருக்கு மேலே அதுதான் தெரு லைட்டு. ஸோ அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே இருட்டு தான். ஸோ இதுதான் எங்கள் ஊர். ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஊர் தான். லைக் பண்ணிட்டு பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு ஷேர் போவோம். எங்கள் அம்மா வந்து எல்லோரும் மீட் பண்ணலாம். லைக் போடுங்க, லைக் தான் இம்பார்ட்டன்ட். வணக்கம் கார்த்திகேயன், கார்த்திகேயன் வணக்கம், எப்படி இருக்கீங்க? Hi bro. An உங்கள் பேர் அனுப்புங்க. அம்மாவை காட்டுங்க, அம்மா இங்கே தான் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அம்மாவை காட்டுறேன். வணக்கம் வணக்கம் நண்பா. விஜய் விஜய தனம் விஜயகதனம். ஸோ அம்மாங்க, அம்மா ஏதாவது பேசுமா,
என்ன பேசுறது அவர்கிட்ட?
ஏதாவது பேசு.
நல்லா இருக்கிறீங்களா?
உன்னை தான் எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க.
நல்லா இருக்கிறீங்களா?
எல் ம்
நல்லா இருந்தால் சரிதான். எப்படி இருக்கிறீங்க என்னன்னு எங்களுக்கு தெரியணும். இல்லை கொஞ்சம் பார்க்கணும், உங்களெல்லாம் பார்க்கலாமான்னு ஒரு ஆசையாக இருக்குது. நேராக வந்தால் பார்க்கலாம். எங்கேருந்து வருவீங்களா எங்களை பார்க்க? அது மட்டும்தான் எங்களுக்கு கொஞ்சம் ஆசை. எங்கள் பையன் இது பண்ணுறது கொஞ்சம் நல்லா பண்ணி இப்போ பாருங்க, நல்லா செய்யுங்க.
ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணிக்கிறாங்கம்மா, ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அம்மா அண்ணாவை நல்லா பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிருக்காங்க.
பண்ணுங்க.
அப்போ சுவாத்தியா தங்கச்சின்னு சொல்லிட்டு ஒரு தங்கச்சி இருக்காங்க. அவங்க வந்துட்டு அம்மா எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை கேட்டிருக்காங்க. எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க உங்களை.
நல்லா இருக்கிறோம்மா.
என்னை நல்லா பார்த்துக்க சொல்கிறாங்க.
நல்லா பார்த்துக்குறோம்.
பார்க்க தானே எங்களுக்கு வேலை, பார்த்து தானே ஆகணும்.
ம் சாப்பிட்டியான்னு கேளு.
சாப்பிட்டீங்களா?
நீ மாட்டுன்னு பேசணுன்னா அவங்களுக்கு கேட்கும், ஆனால் அவங்க பேசுறது நம்மளுக்கு கேட்காது.
அப் ஆஹா.
இதில் கமெண்ட் பண்ணுவாங்க, நான் உனக்கு படித்து சொல்கிறேன்.
ஆஹா. அவங்களுக்கு கல்யாணம்லாம் ஆயிடுச்சா?
யாருக்கு அந்த இதில் அதெல்லாம் கேட்க முடியாது.
அந்த அம்மா. ம்
நீ வந்து நல்லா இருக்கிறாங்களா, சாப்பிட்டீங்களா, என்னம்மா பண்ணுறீங்க, பார்த்து பத்திரமா இருங்க, அந்த மாதிரி பேசணுன்னா அவங்க அதை அப்படியே கேட்பாங்க.
ம் சாப்பிட்டீங்களா? ஆ ஆ ஆஹா.
நான் உன்னை பார்ப்பாங்க, உன்னை பார்த்துக்கினே அதை கேட்பாங்க.
ஆஹா. சரி சரி.
அவங்களுக்கு இல்லைன்னா தெரியாது.
ஆஹா.
ம் சாப்பிட்டாம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
ஆ ஆஹா. நாங்கள் சாப்பிட்டோம், சாப்பிட்டுட்டோம்.
எல்லாம் ஒரு அன் ஆ
ஏன் நல்லா இருக்கோம். நல்லபடியாக இருங்க. நாங்கள் சாப்பிட்டுட்டோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் என்ன பண்ணிங்கிறீங்க? இதுதான் பார்த்துங்கிறீங்களா? சரி.
தாய் இருக்கும் வரை தன்னம்பிக்கை இருக்கும், தாய் இருக்கும் வரை தன்னம்பிக்கை இருக்கும்.
ரொம்ப நன்றி. ஆ நன்றி.
நன்றி நன்றிண்ணே நன்றிண்ணே. அம்மா உடம்ப பார்த்துக்குங்கன்னு நினச்சிருக்காங்க சுவாயத்தை தங்கச்சி.
ம் ம்.
ம்
பார்த்து.
வரும், அங்கேயே இரு, அப்போ தான் ஃபேஸ் தெரியுமா.
ம் ம். ஆஹா.
இங்கே கீழே வரும் எல்லோரும்.
ஆ ஆ.
இவங்களாம் ஒரு ஒரு ஆள்.
அவங்கவுங்க பேர்.
ஜானு வந்து ஆயம்மான்னு நினச்சிருக்காங்க உங்களுக்கு. ஜானு ஜான் இருக்காங்களா, ஜான்னு ஒருத்தருக்குறாங்க ஒரு அக்கா, அவங்க ஆயம்மான்னு நினச்சிருக்காங்க உங்களுக்கு.
ஆ ஆ.
உனக்கு ஹாய் சொல்லிட்டு கை காட்டு, ஹாய் பாய் இல்லை ஹாய்.
ஆ பாரும்மா. பாய் பாய் ஹாய் பாய்.
ஆ சாப்பிட்டியான்னு கேளு.
சாப்பிட்டியாம்மா?
ம்
என்ன பண்ணுறீங்க?
அவங்க பேர் ஜானு.
ஜான்.
ம் ஜானு.
ஜான் நல்லா இருக்கிறியா? ஜானு.
ஆ ஜானு.
ஜானு நல்லா.
சுவாய்த்தா சுவாய்த்தா.
சுவத்தா சுவைத்தா.
ம்
நல்லா இருக்கிறீங்களா?
உனக்கு ஒன்றும் உனக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு ஒரு உனக்கும் அப்படின்னு ஒரு அண்ணா நிற்கிறாரு.
சாப்பிட்டீங்களா? ரொம்ப நன்றி.
சாப்பிட்டாம்மா, என் அம்மா சிக்கன் சமைச்சாங்க. அவங்க அம்மா வந்து சிக்கன் சமைச்சிருக்காங்கன்னா சாப்பிட்டாங்களாம்.
பாருமா,
ஒரு அண்ணன் மெசேஜ் பண்ணியிருக்காரு.
பார்த்துக்கோ.
இருறா இதை பாருங்க. ஸோ ம் கனெக்ட் ஆயிடுச்சு கனெக்ட் ஆயிடுச்சு கனெக்ட் ஆயிடுச்சு. என்ன நன்றிண்ணே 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 நன்றி. உங்கள் பேர் சொல்லுங்கள் தம்பி, உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். நான் நல்லா இருக்கேன். அம்மா எப்படி இருக்காங்க? நீங்கள் எப்படி இருக்கீங்க? அம்மா எப்படி இருக்காங்களா? ஆ நல்லா இருக்காங்க, அம்மா நல்லா இருக்காங்க. நானும் நல்லா இருக்கேன். ஜானு நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டிலலாம் எப்படி இருக்காங்க? சாப்பிட்டீங்களா? எப்படி போயிட்டுருக்கு லைஃப்லாம்? ஸோ எங்கள் அம்மாவுக்கு பேச தெரியாது, ஏதோ தெரிஞ்ச வரைக்கும் பேசியிருக்காங்க.
சொல்லுறாங்களா?
இல்லை இல்லை நானே சொல்கிறேன், யாரும் சொல்ல மாட்டாங்க. பேசு, நீ பேசுகிறா, நீ தான் பேசு.
ஏ
ஸோ எங்கள் வீடு வீடு தான். அப்படியே பாருங்கள். அடுப்பு மழையிலெல்லாம் விட்டு காலி ஆயிடுச்சுங்க. ஒரு கொட்டா ஒன்று போட்டிருந்தோம். இந்த கொட்டா இல்லை, அதனால் மொத்தமாக காலி ஆயிடுச்சு. சாப்பிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. சாப்பிட்டீங்களா? Super super super. பார்த்து பத்திரமா இருங்க. நீ எதாவது பேசுமா?
என்ன பேசணும்? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சா
வேறு எதாவது பேசு, விவ விவசாயத்தை பற்றி பேசு.
விவசாயம் பற்றி எங்கள் ஊரில் என்ன இருக்குது? மழை இல்லை, தண்ணி இல்லை, மாடு ஆடுங்கள்லாம் பட்டினியாக இருக்குது. என்ன பண்ணுறது? எதுவுமே இல்லாத என்ன பண்ணும் அதுங்க? ஏதோ ஒன்று எங்கள் தோட்டத்துங்களில் விளையிற ப பயிரை சாப்பிட்டுட்டு கிடக்குதுங்க. வைக்க வாங்கி போடுறோம், பயிர் இல்லாமல் வைக்க வாங்கி போட்டால் நாங்கள் என்ன பண்ண முடியும்? எவ்வளோ காசு கொடுத்து வாங்க முடியுது? அதனால் ஏதோ நம்ம பில்லு கில்லு போட்டு சாப்பிட்டு வந்து படுத்துக்குதுங்க மாடு ஆடுங்க, அவ்வளோதான். எங்கள் ஊர் பூரா இப்படி தான் இருக்குது. மழை இல்லாத காற்று இல்லாத மழை காற்று தான் இல்லை. சும்மா
ஸோ நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் தங்கச்சி. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? பார்த்து பத்திரமா இருங்க, சேஃபாக இருங்க. நிறைய பேர் காட்டுனேன், எங்கள் வீடு வந்து காட்டுங்க. நீங்கள் டவர் கிடையாது வீட்டுக்குள்ளே போனால். இதுதான் வீடு. ஸோ அப்படியே பாத்திரங்க இடங்க.
காலைல க காட்டா
காலையில் தான் வந்து வெளிச்சமாக தெரியும். சும்மா நைட்டில் வந்து மலாட்டைங்க, இது ஃபுல்லாக மலாட்டை,
வேர்க்கடலன்னு
வேர்க்கடலை மலாட்டை. ஸோ இதுதாங்க திண்ணை. அந்த காலத்தில் எங்கள் தாத்தா கட்டந்து. இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா வந்து பஞ்சாயத்துலாம் பண்ணுவாங்க. நான் சின்ன பையனாக பண்ணுறது பாருங்க. ஸோ இது வந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த காலத்து ஓடு ஓட்டு வீடு தான். அது வந்து பார்த்தீங்கன்னா இடிஞ்சிச்சு. எங்களுது மட்டும் பின்னாடி தாவாரம் வீழ்ந்துச்சு. அதனால என்ன பண்ணேன், எங்கள் அம்மா சமையல்
அது அங்கேயே கட்டணும்னு அதே
பாருங்க.
அது
நம்ம வந்துருக்குறோம், திருப்பி கிளம்பிடுவோம். டவர் கிடைக்கலங்க உங்களுக்கு, இல்லைன்னா நான் க்ளீனாகவே காட்டுவேன். ஸோ அதுக்கப்புறம் தாவாரம் நாளைக்கு காலையில் காட்டுறேன்.
சாப்பாடு சாப்பிட்டியா?
அண்ணா என்னத்தான் மாடி வீட்டில் எவ்வளோ காசு பணம் இருந்தாலும் இந்த மாதிரி நெல்
தாத்தா வாங்கிட்டு வந்தாரு. அது போய் சாப்பிட்டு போ. அது வீணாயிட்டெல்லாம் கொச கொச கொசன்னு ஆயிடும். ரம்யா தான். ஏன்னா போ.
அடித்து ஜாலியாக கட்டில
ரைஸ் எனக்கு எங்க
ஆ
உங்க உங்களுக்கு சந்தோஷமாக பேசிட்டு இருக்கிற மாதிரி வராது அண்ணா.
நல்லா தான் இருக்காது. நான் வர ரைஸ் தான் சாப்பிடுவேன்.
மிஸ் you my பாட்டி அண்ணா.
அவரு தாத்தா வந்து
கண்டிப்பாக கண்டிப்பாங்க, நீங்கள் சொல்கிறது உண்மைதாங்க. இதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை.
ரொட்டி,
ஜாலியாக கட்டில் போட்டு டிவிலாம் இல்லைங்க. எங்கள் அம்மாவுக்கு ஒன்று வாங்கி கொடுக்கணும், காசு இல்லை.
பரோட்டா பரோட்டா ரெண்டு தோசை ரெண்டு, அவ்வளோதான்.
ஸோ வாங்கி கொடுத்துடலாம், சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். எல்லாமே அம்மாவுக்கு செய்யணும் ரொம்ப நாள் ஆசை தான்.
அது திருப்பி தோசை ரெண்டு தோசை
செஞ்சிருவோம், சிறப்பாக அம்மாவுக்கு செஞ்சிடலாம், பிரச்சனை இல்லை.
அப்படியே
ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது இதெல்லாம் சந்திக்கிறதுல.
அங்கேதான் ரொட்டி.
அது
இந்த லைட்டுங்க நல்லா பிரைட்டாக தெரியுது.
அது அந்த மாதிரிலாம் இல்லை வேற.
சங்கீதா ஹாய் அண்ணா, ஹாய் தங்கச்சி, எப்படி இருக்கீங்க?
ஒரு ஒரு சாப்பிட்டா நல்லா ரொம்ப
சாப்பிட்டீங்களா? நல்லா போயிட்டுருக்கா லைஃப்லாம்? உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்க சொல்ல சுற்றி சுற்றி வரும்.
நல்லா பெருசா இருக்கும். ஒரே வாயெல்லாம் போட்டுக்க முடியாது.
ரீசன் என்னன்னா வந்துட்டு இங்கே வந்து நெட்டு சுத்தமாக கிடையாது, அதனால தான் உங்களுக்கு சுற்றி சுற்றி வரும்.
அவ்வளோ பெருசா இல்லை.
வீடியோ போட்டிருக்கேன், சப்போர்ட் பண்ணுக்கு.
ஒரே வாயெல்லாம் போட்டு
நண்பா, அவங்களுடைய பேர் கொஞ்சம் சொல்ல முடியுமா? கண்டிப்பாக வாழ்க்கைன்றது ஒரு வாட்டி தான் கிடைக்கும். உங்களுக்கு வந்து வாழ்க்கை ஃபுல்லாக மறக்கவும் முடியாது.
பாட்டி.
விவசாயம் பண்ணுற இடத்துக்கு கிராம